அஸ்ஸலாமு அலைக்கும். ஏய் பெண்ணே, தனியாக வாழ்வது நீ வாங்கி வந்த சாபமில்லை. நீ கொஞ்சம் சிரித்தால் போதும், சில ஓநாய்கள் உன்னை சீண்டி பார்க்கும். சீ சீ என்று முகத்தை சுளித்துவிட்டு போய் பார், உனக்கு எவ்வளவு தொல்லைகள் பின்வரும் என்று. உனக்கு ஏதேனும் காரியம் ஆக வேண்டும் என்றால் பெண் என்று பாராமல் வளைந்து கொடுக்க சொல்வார்கள். தோள் கொடுக்க யாரும் வரமாட்டார்கள். தொல்லைகள் கொடுக்க பலர் வருவார்கள். உன் வாழ்க்கையிலே முட்களாக பாதை இருந்தாலும் பிள்ளைகளை மறந்து விடாதே. பிறர் பலிக்கும் அளவுக்கு வாழ்க்கையை வீணாக்கிடாதே. பெண்களின் நிலைமையே இதுதான். நல்லா வாழ்ந்தால் பத்து பேர் பொறாமைப்படுவான், கஷ்டப்பட்டால் பத்து பேர் ஏளனமாக பேசுவான். எப்படி வாழ்ந்தாலும் குறை சொல்லும் மனிதர்கள் மத்தியில் அடுத்தவன் என்ன பேசுகிறான்னு பார்க்காமல் அடுத்தது அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசித்து போயிட்டே இருக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.